ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா வடபழனி முருகர் கோவில் தான். ஸோ இன்றைக்கி வடபழனி முருகர் கோவில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பூசறதுனால, தைப்பூசத்தினால முன்னாடி நாளே வேல் பூஜை பண்ணுவாங்க நைட் டைமில். ஸோ அது நைட் டைமில் நடந்துட்டு இருந்தது. முடிச்சுட்டு வேலெல்லாம் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வேல் எல்லாமே முன்னாடி ஒரு வேல் போயிடுச்சு. இது பெரிய வேல், நல்ல பெரிய வேல் இது. ஸோ ரெண்டு சைடுமே மயில் தோகையெல்லாம் வந்து பூ அலங்காரம் மாலையெல்லாம் போட்டு அந்த வேலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி. ஸோ இங்கே அங்கே இருக்கும் போதே அவ்வளோ ஒரு சக்தியாக இருந்தது. அந்த டைமில் நிறைய பேர் மாலை போட்டுட்டு பால் குடம், நாளைக்கு காலையில் பால் குடமும் காவடியெலாம் எடுப்பாங்க. அப்புறம் சூலமும் வந்தது. சூலம் ரொம்ப ஆக்ரோஷமாக சாமி ரொம்ப அதிகம் நல்லா ரொம்ப சாமி வந்திருந்தது அவங்களுக்கு. அடுத்தது பின்னாடி வேல் இன்னொரு வேல் கொண்டு வந்திருந்தாங்க. அதுவுமே வந்துட்டு பின்னாடி நிறைய பேர் சாமியெல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அடுத்தது கலசம் வந்துட்டு கொடையில் வந்துட்டு கலசம் வந்தது. கலசமும் வந்துட்டு ரொம்ப கூட்டம், பக்கத்தில் நிறைய பேர் நல்ல கூட்டமாக இருந்தது. இது கலசத்துக்குள்ள மேலே பாருங்க, பார்த்துருப்பீங்க இப்போது இந்த வீடியோவில். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டு நியர்பையில் வடபழனி கோவில் இருக்குது. உங்கள் வீட்டு நியர்பையில் என்ன கோவில் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு சைடு வாசலோட கரெக்டாக கொடிமரத்துக்கு நேராக இருக்கிற வாசல் இது. குளத்துக்கும் கொடிமரத்துக்கும் நேராக இருக்கும். முருகரும் இங்கே கரெக்டாக எதிர்க்க தான் இருப்பார். கரெக்டாக இது வந்து கொடிமரம், இது வந்து சைட் வியூ தான். ஸோ thank you for வாட்சிங்.